வணக்கம். பிப்ரவரி மாதம் 5ஆம் தேதி திங்கட்கிழமை, சந்திர பகவானுக்குரிய கிழமை திங்கட்கிழமை. தசமி திதி இருக்குது, அப்புறம் ஏகாதசியும் வருது பகலில். எப்படி இருக்க போகிற திங்கட்கிழமை? இன்றைக்கி நல்ல நேரம் உண்டா? உண்டு. காலை 6லேருந்து 7:15. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப நல்ல நாள். 10 ராசிகளுக்கு நல்லா இருக்குது. 10 ராசிகளுக்கு நல்லா இருக்குது. ரெண்டே ரெண்டு ராசிகளுக்கு தான் நல்லா இல்லை. 10 ராசிகளுக்கு சூப்பர். இப்போ சொல்லிடுறோம் அது எந்தெந்த ராசி என்னங்கிறத. மேஷ ராசிக்கார நேயர்களை சந்திராஷ்டமம் சார். அஸ்வினிகா, பரணிகா, கிருத்திகா 3 பேருக்கும் கேட்ட நட்சத்திரம் இன்னைக்கு. அதனால் சந்திராஷ்டமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது, ஜாக்கிரதை. முக்கிய முடிவு கூடாது, அசைவ உணவு கூடாது. வசதிப்பட்ட நேரத்தில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட்டுருங்க. மனசில் ஒரு மந்திரம் ஓடிக்கிட்டே இருக்கட்டும். ஓம் ஓம் ரோஹிணி தேவியே போற்றி, ரோமச ரிஷியே போற்றி. காளகஸ்தியினோட வாசல்ல இந்த ரிஷிக்கான கோயில் இருக்கு, காளகஸ்தி கோயிலில். ஜெயமோகனுடைய வெண்முரசு புத்தகம் படிச்சு பாருங்க, நல்லது. படிச்சு பாருங்க, நல்லது. அனுகூலமான எண் திசை நேரம் கிடையாது. ரிஷபராசிக்கார நேயர்களே, 3 நட்சத்திரத்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்ல நாள். மனோதிடம் ஜெயிக்கும். ரிஷபராசி தான் சந்திர பகவானுக்கு ரொம்ப பிடிச்ச ராசி. ஜெயிக்கிறீர்கள். திருஷ்டிக்காக மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் திங்களூரே போற்றி, திங்களூரே போற்றி. ஆம், கோயிலில் விநாயகர் பெருமானுக்கு தீபம் போட மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். மிதுன ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். உங்களோட பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். வாழ்க்கை வளமாகும், சந்தோஷம். அப்புறம் என்ன, நல்ல நாளுங்க. திருஷ்டி இருக்கு, மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் சோமநாதரே போற்றி. சோமன்னா சந்திரன். ஆம், அப்புறம் என்ன, நல்லது. ஏழைகளுக்கு சிக்கனம் பார்க்காம மோர் அல்லது தயிர் சோறு கொடுப்பது நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். கடகராசிக்கார நேயர்களே, உங்க ராசிக்கு தலைவர் சந்திரன், கிழமைக்கு தலைவர் சந்திரன். இன்னைக்கு சூப்பர். உங்க பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும், பொறுமை ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும், சந்தோஷம். மனசுல ஒரு மந்திரம் ஓடுவது திருஷ்டியை குறைக்கும். ஓம் வருணனே போற்றி, வருணனே போற்றி. ஆமா, வருணனே போற்றி சொல்லுங்க, நல்லது. பிரமாதமான நாள். நிலாவுக்கு ராத்திரி தீபம் காட்ட மறந்துடாதீங்க. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம்.
சிம்மராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. மனோதிடம் ஜெயிக்கும், நல்ல நாள். திருஷ்டி இருக்கிறதுனால மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் திருப்பதியே போற்றி, திருச்சானூரே போற்றி. அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். சாயந்தர நேரத்தில் ஏதாவது ஒரு கோயிலில் பிடிச்ச சாமிக்கு தீபம் போட்டுட்டு கோயில் வாசல்ல இருக்கிற ஏழை எளியவங்களுக்கு சிக்கனம் பார்க்காம காசு கொடுங்க, அவ்வளோதான். கன்னிராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு, கலகுறீங்க. அஸ்தத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்? அஸ்தத்தினுடைய தலைவர் சந்திரன். இன்னைக்கு கிழமைக்கு தலைவர் சந்திரன். மொத்தத்தில் சூப்பர். திருஷ்டி இருக்கு, மனசுல மட்டும் ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் கிருத்திகா தேவியே போற்றி, கிருதுவே போற்றி. மந்திரத்தை சொல்லுங்க, நல்லது. ஆமா, சிக்கனம் பார்க்காம காக்காய்க்கு சோறு வைங்க, ஏழைகளுக்கும் கொடுங்க. தயிர் சோறு நல்லது, பால் சோறு, மோர் சோறு, ஏதோ ஒன்று. அனுகூலமான எண் 3, 7, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். துளாராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு, கலக்குறீங்க. வீண் செலவில்லை, வீண் கவலை இல்லை, நிம்மதி இருக்கு, சந்தோஷம், வெற்றி. சந்திரன் உதவி செய்யறார், நல்லது. திருஷ்டி இருக்குமா இருக்காதா? கண்டிப்பா. ஒரு மனசுல மந்திரம் ஓடுவது நல்லது. ஓம் அத்ரி முனிவரே போற்றி. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். விருச்சிகராசிக்கார நேயர்களை, மனக்குழப்பம், தடுமாற்றம், நிறைய பிரச்சனைகள், வம்புகள், வழக்குகள் இருக்கு. எப்படி தப்பிக்கிறது? வழிபாடு தான். ஓம் அப்பூதி அடிகளே போற்றி. இந்த மந்திரம் மனசுல ஓடிட்டே இருக்கட்டும். சிக்கனம் பார்க்காம ஏழைகளுக்கு வெள்ளை துணி தானமா கொடுத்துருங்க. பழசு புதுசு ஒரு தப்பும் வராது, கொடுங்க, நல்லது. அனுகூலமான எண் 1, மேற்கு வெள்ளை. தனுசு ராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்கு, கலகறீங்க, சந்தோஷம், பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுடைய பெருந்தன்மை ஜெயிக்கும், அறிவு ஜெயிக்கும். ஆனால் உங்க ராசிக்கு 8வது ராசி தான் கடகம், சந்திரன் ராசி. அதனால கொஞ்சம் வழிபாடு செய்யணும். மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். என்ன மந்திரம்? ஓம் ஓம் பிறை சூடனே போற்றி, பித்தனே போற்றி. பித்தனா சிவன். 2 மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. அனுகூலமான எண் 1, 2, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். மகர ராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. உங்க பிறவி பலமான நிதான விடாமுயற்சி ஜெயிக்கும். திருவோணம் நட்சத்திரத்துக்கு கூடுதலாக நன்மை உண்டு. ஏன்னா திருவோணத்தினுடைய தலைவர் சந்திரன். வழிபாடு முக்கியம். மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். 3 பேருக்குமே. ஓம் அம்புலியே போற்றி, அனந்தனே போற்றி. ரெண்டு மந்திரமும் சொல்லுங்க, நல்லது. பிரமாதமான முன்னேற்றம் இன்னைக்கு. அனுகூலமான எண் 3 6, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். கும்பராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கு. கலகரைங்க, சந்தோஷம், வெற்றி அதிகம், உயர்வு உண்டு, சந்தோஷம் உண்டு. என்ன வழிபாடு கொஞ்சம் முக்கியம். ஏன் உங்க ராசிக்கு கொஞ்சம் சந்திரன் எதிரி, அதனால இன்னைக்கு நாள் நல்லா இருக்கு. ஆனாலும் கொஞ்சம் மந்திரம் ஒன்று போட்டு விட்டுருங்க மனசுல. ஓம் வசிஷ்டரே போற்றி, வாசுகியே போற்றி. அனுகூலமான எண் 3 6, தெற்கு மேற்கு வெள்ளை நீலம். மீனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கு நல்லா இருக்கு. மீனத்துக்கு 5வது ராசி கடகம். எனவே மீனம் கடகம் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஃப்ரெண்ட்ஷிப்பு, ஒய்ஃப், ஹஸ்பண்ட் நல்லா இருக்கும். வழிபாடு முக்கியம். ஏன் திருஷ்டி இருக்கு. மனசுல ஒரு மந்திரம் ஓடட்டும். ஓம் ஓம் பரத்வாஜரே போற்றி, பரசுராமனே போற்றி. மந்திரம் சொல்லுது, நல்லது. அனுகூலமான எண் 4 7, வடக்கு கிழக்கு வெள்ளை நீலம். நேயர்களே, மேஷம் விருச்சிகம் ராசிக்கார நேயர்களே, கட்டாயம் சூரியனுக்கும் ராத்திரி நிலாவுக்கும் தீபம் காட்டணும். ஆமாம், கட்டாயம் தீபம் காட்டுங்க. கவியரசர் கண்ணதாசனுடைய அர்த்தமுள்ள இந்து மதம் படிச்சு பாருங்க, நல்லது. இன்னைக்கு கேட்டை நட்சத்திரம். கேட்டை நட்சத்திரம்னா சந்திரன் விருச்சிக ராசியில் இருக்கிறார். அதனால சந்திரனுக்கே கொஞ்சம் வீக்காக தான் இருப்பார். சந்திரனே வீக்காக தான் இருப்பார். அதனால தான் கேட்டை நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வழிபாடு முக்கியம். இன்னைக்கு அவங்க சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நிலாவுக்கும் தீபம் காட்ட வேண்டியது முக்கியம். பொதுவாக இன்னைக்கு எல்லா ராசிக்காரர்களுமே அபிராமி அந்தாதி அல்லது லலிதா சகஸ்ரநாமம் படித்து பார்ப்பது நல்லது. அதனாலே அவர்களுக்கு பல நன்மைகள் கிடைக்கும். ஏன்னா சந்திரன் தேவியை வழிபடுகிறவன். தேவினா அன்னை பராசக்தி. எனவே அவர்களை வழிபடுவதற்காக இந்த வழிபாடுகளை செய்வது நல்லது. குறிப்பாக கோயிலில் போய், அம்மன் கோயிலில் போய் லலிதா சகஸ்ரநாமோ அபிராமி அந்தாதியோ படிச்சு பாருங்க. நல்ல மாற்றத்தை நீங்கள் அனுபவத்தில் உணர்வீங்க. செஞ்சு பாருங்க. ஒர்க் அவுட் ஆச்சுன்னா கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, அவ்வளோதான். இது ஒரு சஜஷன், இது ஒரு ரெக்கமெண்டேஷன், இது ஒரு மெடிசன், அவ்வளோ. இதை பயன்படுத்திக்கிறதும் பயன்படுத்திக்காததும் உங்கள் பிரியம். செய்யுங்க, நல்ல மாற்றத்தை அனுபவத்தில் உணர்வீர்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.